ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அக்கா எங்கே கிளம்பிட்டேன்னு பார்க்குறீங்களா? எங்கள் ஊரில் இன்றைக்கி தேர் திருவிழா, அது பார்க்க தான் போயிட்டுருக்கேன். திருப்பரங்குன்றத்தில் முருகன் நேற்று திருக்கல்யாணம் முடிஞ்சு இன்றைக்கி வந்து தேரோட்டம், அது பார்க்க தான் கிளம்பிட்டுருக்கோம். அக்கா அங்கே போயிட்டு வீடியோ எடுத்து போடுறேன், நீங்களும் முருகனை தரிசனம் பண்ணுங்கள். வாங்க கிளம்புவோமா? வாங்க போகலாம்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எதில் போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஆட்டோவில் தான் போயிட்டுருக்கோம். ஆட்டோவில் போயிட்டுருக்கையிலேயே மலை தெரியுது பாருங்கள். திருப்பரங்குன்றம் முருகன் மலை தெரியுதா? நாங்கள் ஆட்டோவில் போயிட்டுருக்கையில என்ன பண்ணிட்டாங்கன்னா, பாலத்து மேலே ஏற விட மாட்டேன்ட்டாங்க. ஆட்டோ பஸ்ஸு எதுவுமே போகக்கூடாதுன்னு ஸ்டாப் பண்ணிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு இறங்கி நடந்து தான் ஃப்ரெண்ட்ஸ் போனோம். போன உடனே என்ன பண்ணிட்டோம், மோர் பந்தல். திருவிழானா இது ஒரு இது, நம்ம தாகம் அடக்கிறதுக்கு அங்கங்கே மோர் வாங்கி சாப்பிட்டு போயிட்டே இருக்கலாம். இன்னொன்று வந்து பிரசாதம் கொடுக்குறாங்க, பிரசாதமும் வாங்கி சாப்பிட்டுக்கலாம். திருவிழாவில் அதிகமான செலவு என்னென்னு பார்த்திங்கன்னா பிள்ளைங்களுக்கு வாங்கி கொடுக்குறது தான். நம்மளுக்கு வந்து ஆகாரம் அங்கங்கே மோர் பந்தல் இருக்கும், மோர் குடிச்சிக்கலாம், சாப்பாடும் சாப்பிட்டுக்கலாம். என்ன பிரசாதம் வாங்குறதுக்கு லைன் கட்டி நிற்கும், லைனில் நின்று வாங்கணும். நாங்கள் ஆனால் எங்கேயுமே வாங்கலை ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் பாப்பா வாங்குமா வீட்டுக்கு போயிடுவோம் வீட்டுக்கு போயிடுவோன்னு தொணத்திட்டான். அப்புறம் பார்த்திங்கன்னா சரி வா உனக்கு ஒரு மருதாணியாவது வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் தான் கூட்டிகிட்டு போனேன். பார்த்திங்கன்னா இந்த அச்சு வைக்கிறதுக்கு 30 ரூபாயா ஃப்ரெண்ட்ஸ். ஒரு இடத்துல பார்த்தா 50 ரூபா சொன்னாங்க, அதாவது கை ஃபுல்லாக வைக்கிறதுக்கு. இது 30 ரூபாயா. எனக்கு மனசே இல்லை, இதை போய் 30 ரூபாய்க்கு 10 ரூபா கோன் வாங்கினா எவ்வளோ இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சரி, திருவிழாவுக்கு வந்ததுக்கான அடையாளம். என் மகளுக்கு திருப்தியே இல்லை, இது என்னது இது அப்படின்ட்டு. கை ஃபுல்லாக போட்டால் தான் அந்த பிள்ளைக்கு பிடிக்கும். பார்த்தா அந்த நடுவில் மட்டும்தான் வைக்கிறாங்க, அதுக்கே 30 ரூபா கேட்டாங்க. ஆத்தி சரி வா பாப்பான்னு சொல்லிட்டு வீட்டுக்கு தான் வந்து கை கழுவுனா அப்படியே அழிஞ்சிருச்சு. மெகந்தி கூட 3 நாளைக்கு இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் கடை வீதி. இப்படியே பார்த்துக்கிட்டே வந்தோமா தேர் அங்கே நிற்கிது பாருங்கள். கூட்டம் பாருங்கள் எவ்வளோ பேர், சரியான கூட்டம் ஃப்ரெண்ட்ஸ். சரியான வெயிலும் கூட. இதான் திருப்பரங்குன்ற கோயில் என்ட்ரன்ஸு தான். கோயில் வாசலில் தான் தேர் நிற்கிது. இந்த தடவை நாங்கள் ரொம்ப லேட்டு, 7 மணிக்கெலாம் போனோம்னு வைங்களேன், பக்கத்தில் பார்த்துடலாம். ரொம்ப தூரம் போக வேண்டியதில்லை, எங்கள் வீட்டில் இருந்து பக்கத்துலேயே பார்க்கலாம். இன்றைக்கி இந்த தடவை 7 மணியே விட்டாச்சு. சாமி தான் தெரியலை ஃப்ரெண்ட்ஸு, சரியாக அது கவர் பண்ணி எடுக்க முடியல. மக்கள் இங்கிட்டு தள்ளுறாங்க அங்கிட்டு தள்ளுறாங்க, நின்று சாமி கூட கும்பிட முடியல, அப்படி ஒரு கூட்டம்.
பார்த்தா தேருக்குள்ளே இருக்கிறது ரொம்ப க்ளீனாக எடுக்க முடியல. இந்த தேர் வந்திங்கன்னா இதில் வந்து பிள்ளையார் வச்சுருந்தாங்க. இதை நல்லா பக்கத்தில் பார்த்தேன். பிள்ளையார் நல்லா பக்கத்தில் பார்த்து சாமி கும்பிட்டோம். இது எப்படியாவது கவர் பண்ணிடலான்னா மக்கள் என்னை நிற்கவே விடலை. இங்கிட்டு தள்ளி விடுறாங்க, அங்கிட்டு தள்ளி விடுறாங்க. நின்று சாமி கூட கும்பிட முடியல. வேக வேகமாக கூட்டம், சரியான கூட்டம் ஃப்ரெண்ட்ஸ். செவ்வாய்க்கிழமை திருக்கல்யாணம், புதன்கிழமை தேரோட்டம். இதான் விநாயகர் இருக்கிற தேர். இங்கே தான் கொஞ்சம் நேரம் நின்று சாமி கும்பிட்டோம். வடத்தை தொட்டு கும்பிட்டேன். வடம் பிடிச்சி இழுப்பாங்க சாமி தேர். வடத்தை தொட்டு கும்பிடு பாப்பானே. இந்த மஞ்சப்பை வச்சுருக்கிற அம்மா தான் எனக்கு வீடியோவே எடுக்கவே முடியலை பார்த்துக்கோங்க, மறைச்சிக்கிட்டே இருந்துச்சு. சரின்னு ஒரு வழியாக ரெண்டு தேர்லேயும் விபூதியை வாங்கிட்டு ஒரு வழியாக வந்தாச்சு. வீடு வந்து சேர்ந்தாச்சு. வீட்டுக்கும் வந்துட்டோம். அப்படியே நடந்தே வந்துடுவோம். ஆனாக்கு வெயில், சரியான வெயில். சரின்னு சொல்லிட்டு நாங்கள் ஆட்டோலேயே வந்தாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேர் திருவிழாவை பார்த்தீங்களா? முருகனை நல்லா தரிசனம் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.